இதெல்லாம் உதயாவுக்கு நடக்கும் என்று எனக்கு தெரியும். அவர் சினிமாவிலே நடித்துக் கொண்டிருக்கிற பொழுதே கூட நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். என்னென்ன சொல்லியிருக்கேன் என்று அவருக்கு தெரியும். காரணம், இந்த இயக்கத்தில் கிட்டத்தட்ட நான் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு என்று கருதுகிறேன். அப்பொழுதுதான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினர். பிறகு இந்த இயக்கத்திலே இவ்வளவு நாள் இருந்திருக்கிறோம். எனக்கு சில நடைமுறைகள் தெரியும். அதே போல்
திமுக விழாவில் அமைச்சர் துரைமுருகன் பேசிய பேச்சு, திமுக ஒரு குடும்ப கட்சி தான், அதை அனுபவத்திற்கும் உழைப்பிற்கும் மரியாதை இல்லை என உரக்கச் சொல்லியிருக்கிறார். இதனை குறித்து இணையவாசிகள் துரைமுருகன் உதயநிதியை பாராட்டினாரா அல்லது வஞ்ச புகழ்ச்சி செய்தாரா என விமர்சித்து வருகின்றனர். சேலத்தில் நடக்க இருக்கும் திமுக மாநாடு தொடர்பாக பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அந்த கட்சியின் மிக மூத்த தலைவரான துரைமுருகன் அந்த விழாவில் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பேசிய அவர் உதயநிதி குறித்து விமர்சித்து பேசியது அங்கிருந்த உடன்பிறப்புகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ச்சியாகவே திமுகவில் வாரிசு அரசியல் தான் நடக்கிறது என்று எதிர்த்தரப்பினர்கள் கூறி வந்த நிலையில் தற்போது திமுகவில் உள்ள அமைச்சர்களும் நிர்வாகிகளுமே கூறி வருகின்றனர். அந்த வகையில் இதற்கு முன்பும் ஆர் எஸ் பாரதி அவர்களும் திமுகவில் வாரிசு அரசியல் தான் நடப்பதாக கூறி அதிருப்தியாக பேசியிருந்த காணொலியும் இணையத்தில் வெளியாகி பேசும் பொருளாகி இருந்தது. திமுகவில் உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் தன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கே வாய்ப்பு கொடுத்து வருவதாக பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். திமுகவினர் இதுபோன்ற செயலினாலே மக்கள் மட்டுமின்றி திமுக நிர்வாகிகளும் அதிருப்தியில் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.